ஒரு முதிர்ச்சியுள்ள தலைவர், வயதில் முதிர்ந்த எம்ஜிஆரோடு ஜெயலலிதாவோடு பழகிய பொன்னையன் வாயிலிருந்து அந்த வார்த்தை வருதுன்னா ஒதுக்கப்பட வேண்டியவர் செங்கோட்டையன் அல்ல, பொன்னையன் தான். பொய் சொன்னது எடப்பாடி தான், செங்கோட்டையன் அல்ல. 9 இடங்கள்ல டெபாசிட் போற அளவுக்கு தோல்வியை தழுகிற அளவுக்கு தான் இன்னைக்கு எடப்பாடியுடைய செல்வாக்கு இருக்கிற போது உங்க படத்தை பெருசா போட்டா மட்டும் ஆயிடுமா? நீங்க செல்வாக்கு மிக்க தலைவரா உயர்ந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது சின்னதாக நீங்க ஆசைப்பட்டு எல்லாரும் போடுவாங்க. நீங்க சும்மா உட்காந்து டிடிபி சென்டர்ல உட்காந்து அப்படியே பெருசுபடுத்திக்கிட்டு கிராபிக்ஸ்ல போட்டுக்கிட்டனால நீங்க பெரிய ஆள் ஆயிட முடியாது. இந்த யதார்த்தத்தை முதல்ல எடப்பாடி ஜெயலலிதா படம் இல்லைன்னு செங்கோட்டை அண்ணன் சொல்லிட்டாரே 3 நாள் முன்னாடியேன்னு அவர் காதுக்கு போன பிறகு கூட எப்ப அவர் சொல்றது சரிதான், படத்தை வைங்கப்பான்னு சொல்லியிருக்க வேண்டிய எடப்பாடி கள்ள மௌனம் சாதித்ததுதான் தப்புன்னு சொல்றேன். தேர்தல் ஆணையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், பின்னாடி பிஜேபி தான் இருக்கு. ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பிறகு அந்த இயக்கத்தை பிளவுபடுத்தி அதை பலவீனப்படுத்தி நமக்கு சாதகமா ஏதாவது பண்ணிக்கலாமான்னு நினைச்ச பிஜேபி இன்னைக்கு தங்கள் மனசை மாத்திக்கிட்டாங்க. ஏன்னா அவர்கள் போட்ட அத்தனை கணக்கும் தப்பு கணக்காயிடுச்சு, பொய்யாயிடுச்சு.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to our channel Behind Talkies Voice with me. நான் உங்கள் ரஃபீக். இன்னைக்கு நம்மளுடைய நேர்காணலில் இணைஞ்சிருக்கிறது மூத்த பத்திரிகையாளர் S.P.Lakshmanan sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு அதிமுகவில் ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. தொடர் தோல்வி, உட்கட்சி பூசல், வழக்குகள் அப்படின்னு இருக்கிற நேரத்தில் சீனியர் செங்கோட்டையன் இப்படி எடப்பாடியை பற்றி இப்படி ஒரு விஷயத்தை எடுத்து வச்சிருக்கிறது கட்சியில் ஒரு மிகப்பெரிய உலுக்கு உலுக்கி இருக்கு கழகத்தை அப்படின்னு சொல்லலாம். இதை குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
அவரு கட்சிக்கு எதிராக எதுவும் சொல்லலை. ஆனா இயல்புக்கு மாறாக செங்கோட்டையன் இப்படி பேசுறாருங்கிறது தான் நம்மளை நீங்க நானெல்லாம் கவனிக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம்
மற்றபடி அவர் எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினார் அல்லது அவருக்கு எதிராக சில பேரை தூண்டி விட்டார் அப்படின்னு இல்லை. ஏதோ ஒரு மனக்குமுறலை ஒரு வகையில வெளிப்படுத்தியிருக்கிறாருன்னு சொல்லலாம்.
ம்
அதுக்கு அவர் எடுத்துக்கிட்ட விஷயம் வந்து நியாயமான விஷயமா எடுத்தனால தான் இந்த நிமிஷம் வரைக்கும் அவரை வெளிப்படையா யாரும் கண்டிக்க முடியல. கட்சி கட்டுப்பாட்டை மீறிட்டார், நீங்க எப்படி பேசலாம் அப்படின்னு யாரும் கேட்க முடியாது.
ம்
ஜெயலலிதா படத்தை ஏன் போடலைன்னு கேட்கிற உரிமை செங்கோட்டையனுக்கு இருக்கு. அதை செய்ய மறுத்தவங்களும் செய்ய மறந்தவங்களும் தான் வெக்கப்படணுமே தவிர அவர் அதுக்கு மேல விமர்சிக்க முடியாது. ஆனா எப்போதுமே பத்திரிகையாளர்கள்ட்ட அவ்வளவு வெளிப்படையாக பேசாத செங்கோட்டையன், பேசுவதை தவிர்த்த செங்கோட்டையன் இப்போ வளைச்சு வளைச்சு அதனாலதான் நான் போகலைன்னு சொன்னா ஏதோ ஒரு சில விஷயங்கள் திரைக்கு பின்னால் நடக்குதோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. சும்மா போற போக்குல சொல்லலை.
ம்
இதே செங்கோட்டையன் உள்ளிட்ட 6 பேர் ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி போய் எடப்பாடி போய் பார்த்தாங்க. தொடர்ந்து தோத்துக்கிட்டு இருக்கிறோம், கட்சி வலிமை இழந்து போய்கிட்டு இருக்கு, கட்சியை பலப்படுத்தணும், பிரிஞ்சு போனவங்களெல்லாம் ஒன்று சேர்க்கணும்னு சொன்னபோது சுமார் 2 மணி நேரம் நடந்த சந்திப்புல தன் கருத்துல உறுதியா இருந்து அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார்.
சரி, இவங்க சில கருத்தை சொல்லலாம், எடப்பாடி சொன்ன கருத்துல அவர் பார்வையில நியாயம் இருக்கலாம். ஆனா அரசல் புரசலாக அந்த தகவல் வெளியில வந்த உடனே 2 மாசம் அமைதியா இருந்துட்டு 2 மாசம் முடிஞ்சிட்டு தலைமை கழகத்துல வந்துட்டு அப்படி ஒரு சந்திப்பே நடக்கல, அது பொய்ன்னு சவால் விட்ட மாதிரி பேசினார். ஒரு தலைமை பொறுப்புல அதிமுக போன்ற ஒரு மிகப்பெரிய மக்கள் இயக்கத்தின் தலைமை பொறுப்புல இருக்கிற ஒரு தலைவர் சொல்ற வார்த்தை அது அல்ல. வார்த்தை என்ன தப்பான வார்த்தை இல்லை. இந்த மாதிரி எந்த தலைவரும் நடந்துக்க மாட்டாங்க. விஷயம் வெளியே வந்துடுச்சு. கட்சியை உடைக்கிறதுக்கு சதித்திட்டமா தீட்டினீங்க இல்லை, நீங்கள் தலைமை தாங்கி இருக்கிற இயக்கத்தை எப்படி பலப்படுத்துறதுன்னு சில ஐடியாக்களை சொல்றாங்க, தங்கள் கருத்துக்களை சொல்றாங்க. நீங்க ஏத்துக்கலைன்னா கட்சியை உடைச்சிருவோன்னு மிரட்டலை. நீங்க இருக்கிறனாலதான் தோத்துக்கிட்டு இருக்கோம், நீங்க ஒதுங்கிடுங்க, எங்கள் 6 பேர்ல ஒருத்தர் முதலமைச்சராக்குங்கன்னு சொல்லல. இல்ல ஓபிஎஸ் தினகரனை சசிகலாவை சேர்த்துக்கலாம், அதுங்கள ஒருத்தர் முதலமைச்சராக்குங்கன்னு சொல்லல. உங்களை முதலமைச்சராக்கணும், நீங்க திரும்ப ஜெயிக்கணும்னா கட்சி நல்லா இருக்கணும்னு சொன்ன சந்திப்பே இவர் மறுக்கிறாருன்னா அப்ப ஒரு மனசுல என்ன இருக்குன்னு இவங்களுக்கு ஒரு கோபம் இருந்ததுல நியாயம் இருக்கலாம். இப்போதைக்கு கட்சியில இருக்கிற எல்லாரையும் விட சீனியர், ஆக்டிவா இருக்கிறதுல ரொம்ப சீனியர் செங்கோட்டையன் தான். சரிதானா? பொன்னையனை சொல்லலாம், அந்த பொன்னையனே செங்கோட்டையனை ஓரம் கட்டுங்கிறாரு. அப்புறம் அவர் எப்படி நிஜமான கட்சிக்காரரா இருக்க முடியும்? ஒரு முதிர்ச்சியுள்ள தலைவர், வயதில் முதிர்ந்த எம்ஜிஆரோடு ஜெயலலிதாவோடு பழகிய பொன்னையன் வாயிலிருந்து அந்த வார்த்தை வருதுன்னா ஒதுக்கப்பட வேண்டியவர் செங்கோட்டையன் அல்ல, பொன்னையன் தான். ஸோ அந்த அளவுக்கு எந்த கருத்தையும் சொல்ல தகுதியுள்ள செங்கோட்டையன் இப்படி நடந்த சந்திப்பையே அவர் மறுக்கிறாரே, பொய்ன்னு சொல்றாரேன்னு வேதனைப்பட்டிருந்தால் அதுல நியாயம் இருக்கு. மற்றவங்களுக்கும் அந்த வேதனை இருந்தது, யாருமே இன்னும் வெளியே சொல்ல. ஆனா எடப்பாடி அதை மறுத்த 15வது நாளே செங்கோட்டையன் அதை ஒத்துக்கிட்டார். நாங்கள் சந்தித்தது உண்மைதான், கட்சி வளர்ச்சி பற்றி பேசினோம்னு சொல்லிட்டு அதோட நிறுத்திக்கிட்டார். அதுக்கு எடப்பாடி மறுப்பே சொல்லலை. ஸோ அந்த புள்ளியில இருந்து நாம ஒன்ன சொல்ற ஒரு மறுக்கிறான்னா செங்கோட்டையன் என்ன பொய்யா சொன்னாரு? பொய் சொன்னது எடப்பாடி தான், செங்கோட்டையன் அல்ல. இதுல வெக்கப்பட வேண்டியவர் எடப்பாடி தானே தவிர செங்கோட்டையன் அல்ல. அந்த இடத்துல இருந்தே அவருக்கான அந்த குமுறல், சில உள்ளூர் அரசியல், இவருக்கு எதிராக யார் இருக்காங்க, கோஷ்டி அரசியல் எல்லாரும் இருக்கு, செங்கோட்டையன் விதிவிலக்கு இல்லை. ஈரோட்டு கோஷ்டியில பத்தி எம்ஜிஆர் காலத்துல இருந்தே தெரியும். பட் அதை அடக்கி ஆளுகிற ஒரு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற ஆளுமை எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் இருந்துச்சு. அதனால அது பெருசா வெளியே தெரியல. அப்போ தனக்கு எதிராக சிலர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தேடி தேடி பதவி போடுறாரு எடப்பாடிங்கிற அந்த கோபம், இப்படி பல விஷயங்கள் சேர்ந்துதான் தன் இயல்பை மீறி அவர் தன் கருத்துக்களை வெளியே சொன்னதா நான் பார்க்கிறேன்.
ஸோ எம்ஜிஆர் காலத்துலேருந்து நீங்கள் சொன்ன மாதிரி 1977லேருந்து எம்எல்ஏவாக இருந்தவர் அவர். ஸோ இது வரைக்கும் பெரிய அளவில் கெட்ட பேர்லாம் வாங்காத ஒரு மனுஷன். நீங்கள் சொன்ன மாதிரி அதிர்ந்து கூட பேச மாட்டார் அப்படின்றப்போ கட்சியில் அதிருப்தி இருக்குது அப்படின்றதெல்லாம் தாண்டி நிறைய விஷயங்களில் அவரை கீழே இறக்கிட்டாங்க வேணும்னே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு அதிருப்தி இருக்குது. இப்போ தலைமை நிலைய செயலாளராக இருந்தவர் அமைப்பு செயலாளர் ஆக்குனது, வேலுமணியை வந்து இவரை விட ஒரு முக்கியமான இடத்துக்கு நகர்த்தினது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அவருக்குள்ளே இருந்துட்டு இப்போ வந்து வெளில வந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க.
இல்லை, தனி மனித விஷயங்களுக்குள்ள அதை தாண்டி நான் போக முடியாது, நமக்கு ஆதாரங்கள் இல்லை. வெளியில நடக்கிற அரசியல் நிகழ்வுகள், சில காய் நகர்த்தல்கள், ஓரளவு வலுவான வதந்தியாக ஒரு பத்திரிகையாளராக நம்ம காதுக்கு வர்ற விஷயங்களை தான் நம்ம பேச முடியும். அப்படி பார்த்தா இவ்வளவு நாளா பேசாத செங்கோட்டையன் ஏன் பேசுறாருன்னா, அப்ப பிஜேபி ஏதோ செய்யுதோ. ஏன்னா இன்னைக்கு அவங்க கையில தான் ஆயுதம் இருக்கு. இரட்டை இலை வழக்கு யாருமே இவ்வளவு சீரியஸா போகணும்னு நினைக்கவே இல்லை, உயிரோட்டமா வரும்னு நினைக்கல. எல்லா வகையிலையும் சட்டப்பூர்வமா பொதுக்குழுவை கூட்டி ஆதரவாளர்களை நிரூபிச்சு தேர்தல் ஆணையத்துக்கும் உயர்நீதிமன்றத்துக்கும் உச்சநீதிமன்றத்திற்கும் அந்த ஆவணங்களை தாக்கல் பண்ணி பொதுச் செயலாளர் நான் தான் நிரூபிச்ச எடப்பாடிக்கு எதிராக இந்த விவகாரம் இவ்வளவு பெருசா வரும்னு யாருமே எதிர்பார்க்கல. அந்த இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடிக்கு ஒதுக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் போடுறார். அதை பத்தி விசாரிக்கவே கூடாதுன்னு எடப்பாடி போய் தடை வாங்குறார். இந்த தடையை நீக்குங்க, விசாரிக்கிற அதிகாரம் எங்களுக்கு இருக்குன்னு யார் சொல்றா? தேர்தல் ஆணையம். எந்த தேர்தல் ஆணையம்? எடப்பாடி தான் பொதுச் செயலாளர்னு உத்தரவிட்டு சீல் வச்சு கொடுத்த தேர்தல் ஆணையம் இன்னைக்கு அந்த உட்கட்சி விவகாரத்தை நாங்க விசாரிப்போம்னு சொல்றாங்கன்னா அப்ப ஏதோ நினைக்கிறேன். தேர்தல் ஆணையம்லாம் நான் பார்க்க மாட்டேன், பின்னாடி பிஜேபி தான் இருக்கு. இதை சொல்றதுக்கு எந்த தயக்கமும் இல்லை, அது விவரம் அறிஞ்சவங்களுக்கு அது புரியும். அப்ப அதுல ஏதோ இருக்குன்னு சந்தேகப்படும் போது இன்னைக்கு தீர்ப்பே வந்துடுச்சு. தேர்தல் ஆணையம் அந்த விவகாரத்தை விசாரிக்கலாம். அப்போ ஒரு குடுமி இப்போ தேர்தல் ஆணையத்தின் கைகளில், நிஜத்தை பார்த்தால் பிஜேபியின் கைகளுக்கு வந்துடுச்சு. ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பிறகு அந்த இயக்கத்தை பிளவுபடுத்தி அதை பலவீனப்படுத்தி நமக்கு சாதகமா ஏதாவது பண்ணிக்கலாமான்னு நினைச்ச பிஜேபி தங்கள் நினைக்கிறத சாதிக்கிறதுக்கு ஒரு ஆட்சியை வச்சுக்கலாம்னு சொல்லி எடப்பாடியை 4 ஆண்டுகள் ஆட்சி செய்ய வச்ச பிஜேபி முழுமையாக அந்த கட்சியை ஒன்றிணைய விடாமல் தங்கள் சுயநலத்துக்காக ஓபிஎஸ் மட்டும் தர்ம யுத்தத்தை முடிச்சுக்கிட்டு போய் சேருங்கன்னு சொன்ன பிஜேபி, தினகரனை சசிகலாவை ஒதுக்கியே வச்சிருந்ததை வேடிக்கை பார்த்த பிஜேபி இன்னைக்கு தங்கள் மனசை மாத்திக்கிட்டாங்க. ஏன்னா அவர்கள் போட்ட அத்தனை கணக்கும் தப்பு கணக்காயிடுச்சு, பொய்யாயிடுச்சு. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக பலவீனப்படுத்தினா அந்த ஓட்டு வங்கியெல்லாம் நமக்கு வந்துரும்னு பார்த்தாங்க, வரல. இல்ல எடப்பாடி தலைமையிலேயே ஒத்துக்கிட்டு போனா அவர் சொல்றதை கேட்டுட்டு போனா ஒரு வெற்றி வருமானு பார்த்தாங்க. சட்டமன்ற தேர்தலையும் தோத்து ஆட்சி இழந்தது அதிமுக எடப்பாடி. நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி. அந்த கூட்டணியை தக்க வச்சுக்க முடியல. இவர்கள் கடைசி நேரத்தில் விரும்பி கூட எடப்பாடி வீம்புக்குன்னு சேர மறுத்தார். அதுல சில நியாயமான காரணங்கள் இருந்து அந்த கூட்டணியை உடைத்தது, உடைக்க முயற்சித்தது, துவக்க புள்ளி வச்சது அண்ணாமலை தான். அப்போ அதையெல்லாம் பார்த்து கசப்பான சில பாடங்களை கத்துக்கிட்ட பிறகு ஒரு சுயநலத்துக்காகவாது அதிமுக ஒன்னா இருந்தாதான் நமக்கு நல்லதுன்னு ஒரு பார்வை பார்க்கறாங்க. நான் ஒரு பத்திரிகையாளராக அது தப்புன்னு சொல்ல மாட்டேன். நீங்க தான் பாவம் பண்ணீங்க, அதுக்கு ஒரு பரிகாரத்தையும் பண்ணுங்கிற மாதிரி இந்த கட்சியை ஒற்றுமைப்படுத்துவதற்கு சில முயற்சிகளை அவங்க சில பல மாதங்களா எடுக்கிறாங்கன்னா தகவல் வருது. வெளியே வராத வரைக்கும் எல்லாருக்கும் இது தெரியணும்னு அவசியம் இல்லை.
கட்சி வலுவிழந்து போய்கிட்டு இருக்கு, திரும்ப நீங்க ஆட்சியை பிடிக்கணும்னா அப்படிங்கிறத விட திமுகவை வீழ்த்த வேண்டுமானால்ன்ற பிஜேபியினுடைய அந்த அடிப்படை கொள்கையை அவங்க அமல்படுத்தணும்னா அதிமுக வலிமையா இருக்கணுங்கிற உண்மையை இப்ப அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ அதை ஏற்க மறுக்கிற எடப்பாடிக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோன்னு ஏதோ போற போக்குல இல்லை. 2 மாசம் முன்னாடி நடந்த மாசிவ் ரைடு யோசிச்சு பாருங்க. எடப்பாடியுடைய சம்பந்தி வீடு அல்லது நெருங்கிய உறவினர் வீடுகளில் நடந்த ரெய்டு, அதுல இன்னைக்கு விசாரணை தொடர்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில வந்த தீர்ப்பு, தினகரன் 2 மாசம் முன்னாடி டெல்லிக்கு போயிட்டு வந்துட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இணையணும், எடப்பாடி தலைமையில் வந்தாலும் சரி அவர் இல்லாமல் வந்தாலும் சரின்னு போட்ட கொக்கி, இதெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ நடக்குதுன்னு தோணுது. என்ன நடக்குதுன்னு வரப்போற வாரங்கள்ல ஏதோ ஒன்று அதிமுகவை மையப்படுத்திய அரசியலில் சில பரபரப்பு காட்சிகளை எதிர்பார்க்கலாம்.
இப்போ சார், இந்த வரக்கூடிய தேர்தலில் ஏடிஎம்கே யார் கூட கூட்டணி வச்சுக்க போறாங்க அப்படின்றத ஒரு மிகப்பெரிய பேச்சா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா பிஜேபி கூட வச்சாங்கன்னா கண்டிப்பா அவங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகும் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. இப்போ இந்த பக்கம் விஜய் அவர்களுடைய தவெக அவரும் வந்து கிட்டத்தட்ட ஏடிஎம்கே இது வரைக்கும் சாடி பெருசாக ஒன்றும் பேசலை, இவங்களுமே அவருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் பேசுறாங்கன்ற பட்சத்தில் அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியை உருவெடுப்பாங்கன்ற பட்சத்தில் டிஎம்கே அந்த கூட்டணியை சேர விடாம சில விஷயங்கள் பண்ணுவாங்கன்ற மாதிரியும் கருத்துக்கள் சொல்றாங்க. பிஜேபி ஏடிஎம்கேவை விடவே மாட்டாங்க. எடப்பாடி ஒத்து வரலனாலும் இப்போ நீங்க சொன்ன மாதிரி பின்னாடி இருந்து ஏதாவது வேலைகள் பார்ப்பாங்கன்னு சொல்றாங்க. இந்த ஏடிஎம்கேவோட கூட்டணி 2026 எலெக்ஷன்ல எந்த மாதிரி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
முதல்ல அதிமுக என்ன ஆக போகுதுன்னு முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம்ல அவங்க யாரோட கூட்டணி வைக்கிறாங்கன்னு பார்க்கணும். பிஜேபிக்கு சுயநலம் இருக்கு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணி தவிர்க்க முடியாமல் அமைந்தால் அது 2 கட்சிக்குமே பலம். சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி எந்த கட்சியோடு சேர்ந்தாலும் அது வந்து சுமைதான், எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான், ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
அந்த கட்சிக்கு பலவீனம் ஆயிடும்.
தமிழ்நாட்டு நலனுக்கு ஒரு துளி கூட கவலைப்படாத, சில நலன்களை கேட்டு சில பேர் குரல் எழுப்பினால் அந்த குரலை நக்கல் அடிக்கிற நசுக்குகிற மனப்பான்மை பிஜேபி கிட்ட மாறாத வரைக்கும் தமிழ்நாட்டில் பிஜேபி எந்த கட்சியோடு சேர்ந்தாலும் அந்த கட்சிக்கு அது சாபக்கேடாதான் முடியும். ஒரு வகையில தற்கொலை முடிவுன்னு சொல்லலாம். நேத்து வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு திமுக ஆட்சியிலையும் ஊழல் நடக்குது, நம்ம லஞ்ச லாவண்யங்கள் அதிகமாக தான் இருக்குது, அதை மறுக்கல. இதெல்லாம் தாண்டி தமிழ்நாடு எந்த லெவல்ல இருக்குங்கிறதை நம்ம யாரும் மறுக்க முடியாது. டாப் லெவல்ல இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு உட்கட்டமைப்பு, சுகாதாரம், கல்வின்னு பல விஷயங்கள்ல மற்ற எந்த மாநிலத்துக்கும் சளைத்ததல்ல தமிழ்நாடு. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில ஒரு ஆட்சி திமுகவும் அதிமுக ஆண்டுகிட்டு தான் இருக்கிறாங்க. பள்ளிக்கல்வித்துறைக்கு வர வேண்டிய நிதியை கொடுக்கலன்னா நாங்களும் குரல் கொடுக்கிறோம், சேர்ந்து வாங்கி தரோம்னு சொல்ல வேண்டிய அண்ணாமலை ஏதோ தரவுகளை கையில வச்சுக்கிட்டு பேசுற மாதிரி மாறி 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 பொய்யா சொல்றாரே தவிர, அல்லது தாங்கள் திணிக்க நினைக்கிற கொள்கைகளை பிஜேபி அப்படி செய்ய நினைக்கிறத நியாயப்படுத்தி பேசுறாரே தவிர, தமிழ்நாட்டின் பார்வையிலிருந்து தமிழ்நாட்டு மக்களின் நலன் அப்படிங்கிற அந்த புள்ளியிலிருந்து பார்க்க தவறுகிறார். இவர் மட்டும் இல்ல, பிஜேபியில யார் பதவிக்கு வந்தாலும் தமிழ்நாடு பிஜேபியில இதுதான் சாபக்கேடு. இந்த மனப்பான்மை மாறாத வரைக்கும் இங்க அது கால் ஊன்றவும் முடியாது, கை ஊன்றவும் முடியாது. அவர்கள் யாரோடு சேர்ந்தாலும் திரும்ப சொல்ற எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான். அந்த PM ஸ்ரீ பள்ளிகள் விஷயத்துல நீங்க ஒரு கையெழுத்தை போட்டா நிதியை கொடுத்துருவாங்கன்னு போற போக்குல சொல்றாரு.
திமுகவோ அண்ணா திமுகவோ அவங்களுடைய கொள்கை என்ன? இருமொழி கொள்கை. PM ஸ்ரீ பள்ளிகள் விஷயத்துல MOA ஒன்று அடிச்சு வச்சிருக்கோம், அதுல கையெழுத்து போடுங்கன்னு ஒரு வரியில கடந்து போறாங்கல்ல. அதுல முதல் நிபந்தனை என்ன தெரியுமா? மும்மொழி கொள்கையை ஆதரிக்கணும், அதை அமல்படுத்தணும்னு. யாரு சார் ஏத்துக்குவா? உத்தரகாண்ட்ல பொது சிவில் சட்டம் அமல்படுத்திட்டாங்க. முதல் மாநிலமாக இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்திட்டாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி இருக்குன்னு வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு, ராகுல் தான் பிரதமர். அந்த உத்தரகாண்ட் மாநிலத்துக்கு ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக ஒரு 5000 கோடி நிதி ஒதுக்கணும், ரெடியாக இருக்கு. நாங்கள் அந்த நிதியை உங்களுக்கு ஒதுக்கணும்னா பொது சிவில் சட்டத்தை ரத்து பண்ணுங்கன்னு சொன்னால் காரணம் என்னாலும் இருக்கட்டும், அந்த மாநிலத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தும்னு சொல்லி தானே பிஜேபி ஆட்சிக்கு வந்திருக்கு. அவங்க கொள்கையை அமல்படுத்துறாங்க, அதை ஒத்துக்கிட்டு தான் மக்கள் ஓட்டு போடுறான். அப்போ அவங்க கொள்கையை நீங்க நீக்குங்கன்னு சொல்ற உரிமை காங்கிரஸ்க்கு எங்க இருந்து வரும்? அந்த மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கறதானே சார் உங்க வேலை. அப்ப இவங்க இந்த கொள்கையை நீங்க முதல்ல மாத்திக்கிட்டு மும்மொழி கொள்கையை அமல்படுத்துங்கன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய ஆணவம், சர்வாதிகாரம். இதைத்தான் அண்ணாமலை ஆதரிக்கிறார், இதைத்தான் தமிழ்நாடு பிஜேபி ஆதரிக்குது. அதனால சொன்னேன், தமிழ்நாடு பிஜேபி சட்டமன்ற தேர்தலில் யாரு கூட போட்டி வச்சாலும் கூட்டணி வச்சாலும் அது அவர்களுக்கு எந்த பலனையும் தராது, ரெண்டு கட்சிக்குமே. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் அதை வரவேற்று பேசுனேன்னு சொன்னா, அது வலுவான பிரதமர் வேட்பாளர்னு ஒன்று இருக்கிறார், சரிதானா? ஆளுங்கட்சியா இருக்கு, வேற வழி இல்லை. பிரதமர் இவரா அவரான்னு ஒரு கேள்வி வருது. அந்த அவரான்னு கேட்கறதுக்கு எதிரணியில யாருமே முகம் இல்லை. இவ்வளவு பெரிய பலங்கள் மறைமுகமாகவும் நேரடியாகவும் இருக்கிறனால நாடாளுமன்ற தேர்தலில் நல்லதுன்னு சொன்னா அரித்மேட்டிக் அதை தான் காமிச்சிச்சு. சட்டமன்ற தேர்தலில் நல்லது இல்லை. பிஜேபி அதை விரும்பினால் கூட அதிமுக வலுவாக இருந்தால் அதை அவங்க சொல்லி புரிய வைக்க முடியும். பாவம் பண்ணீங்க, பரிகாரம் பண்ணிட்டீங்க, சேர்த்து விட்டீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, நாடாளுமன்ற தேர்தலை பார்த்துக்கலாம்னு சொல்கிற வலிமை எடப்பாடியோ அல்லது அந்த இடத்தில் யார் இருந்தாலுமோ சொல்ற சூழல் எப்போ வரும்னா அதிமுக வலுவா இருக்கும். அதற்கான முயற்சியை தான் முதல்ல எடுக்கணும். அதிமுகவை சேர்ந்த எல்லோருமே தங்களுடைய சுய விருப்பு வெறுப்புகளை தள்ளி வச்சுட்டு ஒரு பரந்துபட்ட கட்சியினுடைய எதிர்கால நலனை மனசுல வச்சு யோசிச்சா இந்த திசை நோக்கி தான் பயணிப்பாங்க, பயணிக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி பிஜேபிக்கு ஆல்ரெடி தெளிவாக தெரியும் சார், எங்கள் தமிழ்நாட்டில் அவங்களால அவ்வளோ சீக்கிரம் கால் நீங்கள் சொன்ன மாதிரி பிஜேபிக்கு ஆல்ரெடி தெரியும் சார், தமிழ்நாட்டில் அவங்களால வந்து கால் ஊன்றவே முடியாது எந்த காலத்துலையும்ட்டு. அதனால தான் ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சுட்டு ஏதோ ஒன்று ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இது நடக்கிற பட்சத்தில் ஏடிஎம்கே கூட்டணிலேருந்து விலகுனாங்கன்னா பிஜேபியோட அடுத்த கட்ட நடவடிக்கை நிலைப்பாடு என்ன மாதிரியா சார் இருக்கும்?
இப்பவே கூட்டணி இல்லையே, விலகிதானே இருக்கிறாங்க. பிஜேபி தனி அணி அமைக்க தான் போறாங்க. அவங்க என்ன தேர்தலை புறக்கணிக்க போறாங்க? தினகரன், வாசன் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, அந்த அணி தொடர்றதா இருக்கு. அதில் மேலும் சில கட்சிகளை சேர்க்கலாமான்னு பார்ப்பாங்க, சரிதானே?
ம்.
அவங்க ஒன்றும் சும்மா இருக்க போறது இல்லையே, அவங்க ஒரு அணி அமைப்பாங்க, அவ்வளவுதான். 2021 தேர்தலில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஏன் இந்த பிஜேபி சுமை அல்லது தமிழ்நாட்டு மக்கள் இடது கையில புறந்தள்ளுறாங்கன்னு நான் சொல்றேன்னா, ஆதாரப்பூர்வமாக தான் நான் சொல்றேன்.
ஆட்சியில் இருக்கிற அதிமுக நல்லதா கெட்டதா, எடப்பாடி ஒரு 4 ஆண்டுகள் ஆட்சி நடத்திட்டார். ஆட்சி பொறுப்புல இருக்கிற அதிமுகவோடு பிஜேபி கூட்டணி வைக்குது. அவங்க ஜெயலலிதா அவருடைய மரணத்துக்கு பிறகு நான் சொன்ன மாதிரி அந்த வாக்கு வங்கியை தங்கள் பக்கம் திருப்பணும்னு பார்த்தாங்க, ஒரு வே போகல. திமுகவில் கொத்து கொத்தா போனா அது கூட கரூர் மாவட்டத்தில் மட்டும்தான் செந்தில் பாலாஜி பின்னாடி மட்டும்தான் போனாங்களே தவிர வேற எல்லா இடத்தையும் தனிநபர்கள் அதிமுக விட்டு போயிருக்கலாம், தொண்டர்கள் போகவே இல்லை. சரியா?
ம்.
ஸோ அந்த அளவுக்கு அதிமுக கட்டுக்கோப்பா இருக்கு. நம்ம கிட்ட வரலைன்னு தெரிஞ்ச உடனே வேல் யாத்திரைன்னு ஒன்று நடத்தினாங்க, ஞாபகம் இருக்கா? முருகன் தலைமையில தலைவரா இருக்கிற போது
ஆமா சார். ம்.
தமிழ்நாடு முழுக்க அந்த வேலை தூக்கிட்டு வந்தாங்க. ஆறுபடை வீட்டை போய் பார்த்தாங்க, ஒரு வீட்டுல கூட அந்த அணி ஜெயிக்கவே இல்லை, பிஜேபி ஜெயிக்கல. திருப்பரங்குன்றத்துல மட்டும் அதிமுக ஜெயிச்சது. காரணம் வெவ்வேறு காரணம். ராஜன் செல்லப்பாங்கிற ஊர் அறிஞ்ச முகம், பணபலம் மிக்கவர், மதுரையில மேயரா இருந்தவர், சரிதானா?
ம்.
இவ்வளவு பலங்களோட ரெட்டை இலைங்கிற மிகப்பெரிய பலம் அவர்கிட்ட இருந்தது. தனி மனித செல்வாக்கில் தான் கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் சவுத்துல ஜெயிச்சாங்க, கட்சி பலவீனமா இருந்த போதும் கூட. அதுல ராஜன் செல்லப்பா ஒருத்தர், வேல் யாத்திரைக்கு அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. மீதி 5 வீட்டுல பிஜேபி கிட்ட கூட வரல. அப்போ அந்த வேல் யாத்திரையை மக்கள் புறக்கணிச்சாங்க. அப்போ அது ஒரு டெஸ்டட் தியரி ஆல்ரெடி இருக்கு. சட்டமன்ற தேர்தலில் பிஜேபியோடு கூட்டணி வைத்தால் ஒரு பலனும் இல்லைங்கிற அந்த நிரூபிக்கப்பட்ட உண்மை இருக்கிறனால தான் இப்ப நம்ம அந்த இதை சொல்றோம். பிஜேபிக்கு அந்த ஆசை இருந்தால் கூட அதிமுக அதை ஒதுக்கி தள்ளுற அளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அது தினகரனானாலும் சரி, எடப்பாடி ஆனாலும் சரி, செங்கோட்டையனாலும் சரி, அதுதான் அதிமுகவுக்கு நல்லது.
இப்போ ஏடிஎம்கே கட்சிக்குள்ளேயே இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி ஆரம்பத்தில் அந்த தலைமை பொறுப்பை ஏற்ற சமயத்துல எம்ஜிஆர் அம்மாவை தான் தன்னுடைய முன்னணி அவர் தான் வந்து வச்சு இது பண்ணார் நிறைய இடங்கள்ல. இப்போ நான் சமீபத்தில் நடந்த பாராட்டு விழா உட்பட பல இடங்கள்ல அந்த போட்டோ வந்து அவாய்ட் பண்ணதுலேருந்து கட்சியே தான் தான், நான் தான் இனிமே எல்லாமே அப்படின்றது தான் அவர் வந்து நிலைப்பாடாக கொண்டு வர விரும்புறாரு. அதனால தான் செங்கோட்டையன் உட்பட பல பேர் வந்து பொங்கி எழ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார். இப்போ வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்க இல்லாம இந்த கட்சியே நான் தான் அப்படின்ட்டு ஒரு நிலைப்பாடு அவர் கொண்டு வந்தாருன்னா
ஒருபோதும் அது பலனளிக்காது. ஏன்னா எடப்பாடி அப்படியெல்லாம் காமிச்சு இவர் ஒரு மக்கள் தலைவராக வளர்ந்துட்டா நிஜமாவே அவங்க தான் இப்படி இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க, ஸ்டாம்ப் சைஸுக்கு போயிடுவாங்க. பெரியார் அண்ணாவுக்கு இன்னைக்கு திமுக தான் இடம், கலைஞருக்கும் அந்த ஸ்டாம்ப் சைஸாவது வைக்கணுமேன்னு தான் தொண்டர்கள் விரும்புவாங்க. அப்ப ஸ்டாம்ப் சைஸ் அளவுக்கு அவங்கள தள்ளுறீங்கன்னா நீங்க அந்த அளவுக்கு வளர்ந்துகிட்டே போகணும். இல்லையே, நீங்கள் பொறுப்பெடுத்து நடத்தின அத்தனை தேர்தலையும், உங்களை முன்னிறுத்தி நடத்தின அத்தனை தேர்தலையும் தோல்வியை தானே சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. மிகப்பெரிய தோல்வி, 7 தொகுதியில டெபாசிட் போற கட்சியா அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் கடந்த எந்த வரலாறுல எந்த தேர்தலையும் அதிமுக எவ்வளவு பெரிய தோல்வியை சந்திச்சதில்லை. 40க்கு 40 ஜெயலலிதா தோத்திருக்கிறார் 2004ன்னு நினைக்கிறேன். ஒரு தொகுதியிலோட டெபாசிட் இழக்கிற அளவுக்கு தோக்கல கன்னியாகுமரியில கூட. ஆனா இன்னைக்கு நீங்க 7 தொகுதியில டெபாசிட் இழக்கிறீங்க. உங்களை நம்பி வந்த கூட்டணி கட்சி இன்னும் 2 தொகுதியில டெபாசிட் இழக்குது தேமுதிக. 9 இடங்கள்ல டெபாசிட் போற அளவுக்கு தோல்வியை தழுகிற அளவுக்கு தான் இன்னைக்கு எடப்பாடியுடைய செல்வாக்கு இருக்கிற போது உங்க படத்தை பெருசா போட்டா மட்டும் ஆயிடுமா? நீங்க செல்வாக்கு மிக்க தலைவரா உயர்ந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது சின்னதாக நீங்க ஆசைப்பட்டு எல்லாரும் போடுவாங்க.
நீங்க சும்மா உட்காந்து டிடிபி சென்டர்ல உட்காந்து அப்படியே பெருசுபடுத்திக்கிட்டு கிராபிக்ஸ்ல போட்டுக்கிட்டனால நீங்க பெரிய ஆள் ஆயிட முடியாது. இந்த யதார்த்தத்தை முதல்ல எடப்பாடி புரிஞ்சுக்கணும். நேற்று அந்த பாராட்டு விழா கூட ஜெயலலிதா படத்தை போடாதீங்கன்னு எடப்பாடி சொல்லியிருப்பார், நான் நம்பல. அந்த அளவுக்கு சிறுபிள்ளைத்தனமா அவர் நடந்துக்க மாட்டார். ஆனால் ஜெயலலிதா படம் இல்லைன்னு செங்கோட்டை அண்ணன் சொல்லிட்டாரே 3 நாள் முன்னாடியேன்னு அவர் காதுக்கு போன பிறகு கூட, எப்ப அவர் சொல்றது சரிதான், படத்தை வைங்கப்பான்னு சொல்லியிருக்க வேண்டிய எடப்பாடி கள்ள மௌனம் சாதித்ததுதான் தப்புன்னு சொல்றோம்.
Super sir. தற்கால அரசியல் மற்றும் அரசியல் கட்சிகள் குறித்த உங்களுடைய நிலைப்பாடு மற்றும் கருத்துக்களை ரொம்ப அழகா பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம் சார். நன்றி.
நன்றி.